நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த நாமகிரிப்பேட்டை ஒன்றியத்திற்குட்பட்ட சீராப்பள்ளி, நாமகிரிப்பேட்டை பேரூராட்சி, மங்களபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த 3 மாதங்களில் உடல்நலக்குறைவு, சாலை விபத்துகளில் உயிரிழந்த திமுக கட்சி உறுப்பினர்களுக்கு கலைஞர் குடும்ப நல நிதி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான KRN Rajeshkumar கலந்து கொண்டு மறைந்த 144 திமுக உறுப்பினர்கள் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். அவர்களது குடும்பத்திற்கு தலா ரூபாய் 10,000 ரூபாய் வீதம் ரூபாய் 14,44,000 ரூபாய் நிதியுதவி வழங்கினர். பின்பு இறந்தவரின் குடும்ப உறுப்பினர் அனைவரும் மலர்தூவி மரியாதை செலுத்திய பின்னர் இறந்தவரின் திருவுருவ படத்திற்கு முன் ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் KP Ramasamy, Seerapalli பேரூராட்சி செயலாளர் செல்வராஜ், நாமகிரிப்பேட்டை பேரூராட்சி செயலாளர் அன்பழகன் உள்ளிட்டோர் திமுக கட்சியினர் பலர் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக ராசிபுரம் செய்தியாளர் ஸ்ரீனிவாசன்.